ஆண்டுகள் பதினாறு கடந்தாகிவிட்டது. அழுகுரல்களும் அவலச்சத்தங்களும் இன்னமும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றன. வலிகளும் வேதனைகளும் வடுக்களாகவும் ரணங்களாகவும் பரிணாமம் அடைந்திருக்கின்றன. மாண்டார் வரப்போவதில்லை என்று மனதை தேற்றிக்கொள்ள முடியவில்லை. உடன்பிறப்புக்கள் உடன்பிறப்புக்கள் உறவுக்காரர்கள் ஊர்க்காரர்கள் என்று கண்முன்னே இரத்தமும் சதையுமாக கிடைத்த ஆயிரம் ஆயிரம் அன்புக்குரியவர்களை மறந்துவிட முடியாது. ஆம், முள்ளிவாய்க்காலில் திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் அதியூச்ச கோர முகத்தை சிறிலங்கா அரசாங்கம் அப்பட்டமாக வெளிப்படுத்தியது. ஆக குறைந்த மனிதாபிமானத்தை கூட கொண்டிருக்காது வன்முறைகளை அரங்கேற்றியிருந்தது. இன விடுதலை போராட்டத்தினை பயங்கரவாதமாக சித்தரித்து ஈற்றில் அப்பாவி மக்களை கொன்றொழித்து போர் வெற்றி பெருமிதத்துடன் கர்ஜித்து திரிகிறது சிங்கள பௌத்த தேசியத்தின் மேல் வார்க்கப்பட்ட வர்க்க அரசுகள். அவற்றின் ஏவல் படைகள் நிகழ்த்திய அநியாயங்களுக்கு நீதி வழங்குவது குறித்து கிஞ்சித்தும் சிந்திக்கவில்லை. இயற்கை நீதிக்கு மாறாக போரை முன்னெடுத்த சிறிலங்கா அரசு படைகள் தற்போது வரையில் பொறுப்பு கூற தயாரில்லை. சிறிலங்கா படைகள் போர் வெற்றியாளர்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். தாயகத்தை திறந்த வெளி சிறைச்சாலையாக இன்றளவிலும் பேணவே முனைகின்றனர். அப்படைகளின் ஆக்ரோஷமான இனவழிப்பு நடவடிக்கைக்கு இன்னமும் சான்றாதாரங்கள் இருக்கின்றன.
கடைசி கட்டங்களில் டிஆர்ஓ வந்து கஞ்சி காய்ச்சி கொடுத்தவியல் கூடுதலாக ஒரு ஒரு ஏரியா அந்தந்த சின்ன ரோட்டுகளில் வச்சு அந்த டிஆர்ஓ அடித்த ஃப்ளைக்கோட கிடாரங்கள் வச்சு கஞ்சி காய்ச்சி கொடுத்து கொண்டிருந்தவைகள். மற்றது வாய்ப்பன் வாய்ப்பன் சின்ன சின்ன வாய்ப்பன்கள் சுட்டு குழந்தை பிள்ளைகள் ஒரு வயது போனாக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தவைகள். ஆனால் அந்த டைமில் அந்த கஞ்சி வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு பசியை போக்குற உணவாக அந்த இடத்துல அமைஞ்சிருந்தது.
அதை விட்டால் வேறு ஒன்றும் இல்லை. சனத்திட்ட அரிசியோ கொஞ்சம் கொஞ்சம் காசுகள் வச்சிருந்தாலும் சனத்திட்ட எந்த விதமான உணவுப் பொருட்களும் இருக்க இல்லை. அந்த இடத்துல கடைகள் இல்லை, கொடுக்கறதுக்கு வேண்டக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லை. என்னென்னா நடந்து போயில்லாத நிலைமை. சின்ன சின்ன கடைகள் ஒன்று ரெண்டு அங்கங்கே ஊர் வழியே இருந்தாலும் முள்ளிவாய்க்கால அங்கே போக இயலாத. ஏனென்று சொன்னால் போய் சாமானுக்கு போகிறவர் திரும்பி வாரன்றது முடிவில்லை. ஏனெண்டா அவ்வளவுத்துக்கு தலை நிமிந்து நடக்க இயலாது. செல்லன்றதை விட பிளட்ஸ் அந்த ரவுண்ட்ஸ் வந்து கூடுதலாக தாக்கப்பட்டு கன பேர் இந்த சாமான் வேண்ட போய் செத்தவையர்.
வேறு அதுகளுக்கு அந்த நேரம் பங்கருக்கு இருக்கும் தம்பி, பெரிய வருத்தங்கள் எல்லாம் வந்தது. அந்த நேரம் இளநீகள் தண்ணிகள் எல்லாம் அங்கே தட்டுப்பாடு. அப்படி வெறுங்கள் அந்த மக்களை எவ்வளோ சீரழிஞ்சதுகள். நாங்கள் அதுகளை இன்றைக்கும் தான் மறக்கக்கூடாது. நாங்கள் இருக்க மட்டுமண்டாலும் எங்களோட வார சந்ததியருக்கும் அதை சொல்ல வேணும். அப்படி நாங்கள் பட்ட துயரம் நண்ட வேணும் தம்பி. வேறு கஞ்சிக்கெல்லாம் லைனை போய் நிற்போம். கஞ்சிக்கு சாப்பாடு இல்லை என்றால் ஓடி போவோம். அதில் கஞ்சி காய்ச்சுறாங்கன்னா ஓடி போய் சட்டியில் கொண்டு போய் வேண்டி கொண்டு வருவோம். அதுலேயெல்லாம் இவ்வளோ மக்கள் சின்ன பிள்ளைகளெல்லாம் செத்ததான், சரியான பிள்ளைகள் செத்தா, பெரிய ஆக்களும் செத்தா, எல்லாரும் செத்தது தான் இங்கே. அப்படி கஷ்டப்பட்ட நாங்கள் போகக்கே நாங்கள் வைகாசி பதினாறாம் தேதி தான் கடைசியாக போனாங்க. அது மட்டும் சரி வருமோ கடவுளே பிள்ளையார் தான் கேட்கணும். என்ன தம்பி தேங்காய் பாலும் இல்லை அரிசியை போட்டு நானும் அதில் போய் கொஞ்சம் உதவியை செய்து கொடுப்பேன் அவிகளுக்கு. கஞ்சி காய்ச்சுறேன்னா நான் அதெல்லாம் இந்த கஞ்சி காய்ச்சுற இடத்துக்கு இங்கே வந்துடுறேன். போய் அவிகளோட தண்ணியில் கிள்ளி கொண்டு எனக்கும் அதில் ரெண்டாயிரத்தி ஒம்பது மகள் ஒரு ஆள் செல் கிளைமோரில் செத்துட்டா. அப்போ அதில் எனக்கு கொஞ்சம் விருத்தி இருந்து நானும் இருந்து என்ன பிரயோசனம் பண்ண மாதிரிக்கு அவ நினச்சிட்டு மற்ற பிள்ளைகளுக்கு அந்த தொண்டு செய்யணும்னு நான் போடுவேன். போய் அந்த கஞ்சிகள் காய்ச்சி கொடுத்து எல்லாம் செய்து வாரினான் தான். அந்த பிள்ளைகளும் என்னோட நல்ல மாதிரி எங்களை விட்டான் இருந்தவ அந்த பிள்ளை கஞ்சி காய்ச்சுற பிள்ளையும் வீட்டான் இருந்தா. அம்மா நீங்கள் போய்க்க கூப்பிடுங்க அம்மா என்றால் அந்த பிள்ளையும் கூப்பிடுவோம். அப்போ ரெண்டு பேருமா போவோம் அவளுக்கு. போய் பெரிய பெரிய நீங்கள் வச்சிருக்கிற மாதிரி பெரிய கிடாரங்களை கஞ்சிகள் காய்ச்சி லைனை எல்லாம் கொடுக்க வேண்டிய அப்படியெல்லாம் செய்த நாங்கள்.
பங்குனி மாதம் ஏழாம் தேதி அப்படத்தில் வந்து விழுந்து தம்பி என் ஆய்மான கொண்டு அது இந்த கணவன் அடிச்சு விட்டுட்டான்.
ம்.
கணவன் வந்தால் அது படக்கு படக்கான்னு படிக்க ஒன்றும் செது கொள்ளையெல்லாம் போச்சு. அதில் புள்ளி நாயமா செத்தது. அது இந்த இடத்துல ஒரு மாமரம் நிற்குது, அவடத்தில் காய்ச்சி அந்த மாமரம் கொஞ்சம் பெரிய மாமரம், அதில் கொடுத்து தான் கஞ்சி காய்ச்சி கொத்துறான். லைன் நின்றதெல்லாம் செத்துதான். என்னோட எல்லாரும் பசிதானே, பசியில் வேற அப்படி விழுந்ததான் சரி விழுந்து செத்ததான் தம்பி. பன்னெண்டு பதிமூணுலாம் சாப்பாட்டுக்கே தட்டுப்பாடு தம்பி. கஞ்சியும் இல்லை, அதுக்கு பிறகு கஞ்சியே இல்லை. கஞ்சி காய்ச்சுற கிடையாது, எல்லாம் அங்கே அங்கே கிழக்கு மொழியாக போட்டோம். அப்போ கஞ்சி காய்ச்சுறக்கே இடம் இல்லை தம்பி. நெருப்புமா எரிய துவங்கிட்டு எங்கே தான் போய் நிற்கிறேன்? மங்கருக்கு இருக்கிறதோ என்னன்றதோ செட்டியாக என்ன செய்யுது நாங்கள் தம்பி. அங்கே கூப்பன்மா கிடந்தாலும் ஒவ்வொரு உரட்டி சின்ன உரட்டியாக சுட்டு போட்டு டபா சுண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உரட்டி தான். அதுவும் சும்மா தேங்காய் பூம் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா உரட்டி சுட்டுட்டு பிள்ளைகளுக்கு அந்த தண்ணியை மதையும் கொடுக்குறது அந்த பிள்ளைகளுக்கு. ஆ.
எந்த வீட்டிலேயே நியாயமான சனங்கள் இருந்தது வீட்டில். ஆகஞ்சி ஒரு மூலைக்கே இருந்தாங்க. அந்த முழு இடம் அங்கே கால் மிதிக்க இடம் இல்லை, தண்ணி இல்லை. தண்ணி மங்கிற இடத்துல ஊற ஊரத்தான் ஒரு சின்ன சட்டியாக அள்ளி எல்லாம் சனம் எடுத்தது. அப்போ ஆர்வி செல்லுன்னு வந்து நேரு அவ்வளோ பேர் இருக்கத்தக்கதாக ஒரு சைட்டை உடைச்சு கொண்டு ஆர்வி செல் நடு சனத்துக்கு நடுவாக வந்து விழுந்தது. அதில் படிச்சிருந்தால் எக்கச்சக்கமான உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். படிக்க இல்லை. அதாவது எங்கள் குடும்ப பிள்ளையார் தான் எங்களை காப்பாற்றினவர். அதிலேயே எக்கச்சக்கமான சனம் செத்து இருக்கும். அப்போ கடைசி சண்டை நடந்து கொண்டு இருக்குது. இது கேட்க நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினேழு பதினெட்டு தான் படிக்கிட்டு நாங்கள் இப்போ நடந்து போக தான் செல்லுகள் வந்து முழுக்க எரியுது. இங்கே கடற்கரை சைட் முழுக்க எரியுது. எரிய எரிய போய் கொண்டிருக்கிறோம். தெருவால எங்களோட வீட்டு பள்ளைக்க ஒழிக்கிட்டு போனாலும் மிஷின் பெட்டிக்கே ஒரே இது போராளிகள்லாம் கிடக்கணும். தெரு தெருவாக புள்ளியெல்லாம் கிடக்குது. கால் இல்லாத கை இல்லாத புள்ளிகளெல்லாம் அவங்களே கொண்டு போனால் நாங்கள் என்னென்னு கொண்டு வரோம். ஏதாவது வட்டுவா பாலத்துக்கு மிதக்குது நியாயமான பொடி. இப்போ இதுதான் கிடைக்க போய் அவன் இந்த முல்லத்தீவு அதில் ரவுண்டை போட்டுக்க அவைக்கு இருந்தோம். இந்த ஏற்றி கொண்டு போய் ஏற்றி கொண்டு போய் தான் உங்கள் முகாமில் விட்டவர். அது பிறகு நாங்கள் இங்கே வந்து தீவிர மாதத்துக்கு பிறகு வந்தால் இங்கே இருக்கிறோம்.
கஞ்சி வந்து நாங்கள் கஞ்சி கொடுக்குறோன்னா கஞ்சி எங்கே போனாலும் கஞ்சி தான். கஞ்சி குடித்து குடித்து தான் இந்த இந்த மக்கள் வாழ்ந்தவர்கள். சோறு வாய்ச்சா இயலாது. அப்போ ஒரு ஒரு சிரட்டை கஞ்சிக்கே பட்ட வாடு நாங்கள் கஞ்சி குடிச்சோன்னு நிற்கிற நேரத்திலே செல்லடித்து எத்தனையோ புள்ளைகள் எத்தனையோ குழந்தைகள் செத்தது இந்த முள்ளிவாய்க்கால். அதே மாதிரி கஞ்சி அந்த நினைவேந்தலுக்காக தான் நாங்கள் பால்கள் விடாமல் வெறும் கஞ்சியாக பார்த்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சனத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். கஞ்சி நின்று கூடி எத்தனை புள்ளைகள் செத்தது, கஞ்சி காவல் நின்று அவ கீழே வச்சு தான் கொடுக்கணும் கஞ்சியும். அப்படியான செயல்லாம் இருந்தது அப்போ.
அறுசுவையில் ஒரு சுவை கூட இல்லை என்றாலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விடுதலைக்காக போராடிய இனமொன்றின் இறுதி அடையாளம், பொறுப்புக்கூறலுக்கான மிகப்பெரிய சான்றாதாரம். தசாப்தங்கள் கடந்தாலும் தமிழினத்தின் வாழ்வியலுடன் ஒன்றித்து போன விடயம். போரின் உக்கிரத்துக்குள் கஞ்சி காய்ச்சி கதைகள் ஆயிரம் உண்டு. கஞ்சிக்காக காவு கொடுக்கப்பட்ட உயிர்களும் ஆயிரம் உண்டு. ஆனால் அனைத்தும் தமிழின விடுதலையின் வரலாற்று பக்கங்கள், இனவழிப்பின் சான்ற தாரங்கள், பொறுப்பு கூறப்பட வேண்டியமைக்கான வலுவான மனித மூலங்கள். ஆண்டுகள் கடந்தாலும் ஆற்றுப்படுத்த முடியாத வலிகள் தொடர்ந்தாலும் நீதிக்கான பயணம், நியாயத்துக்கான குரல்கள் ஓயப்போவதில்லை. முள்ளிவாய்க்காலில் செய்யப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இனவழிப்புக்கு சர்வதேச விசாரணையூடாக பொறுப்புக்கூறல் செய்யப்படும் வரையில் தொடர் கதையாகவே நீளும்.